عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. பேரன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, நம் உயிரிலும் மேலான முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரம் அதனை பின்பற்றி வாழ்ந்து மரணித்தவர்கள் மீதும் குறிப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நம் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் வற்றாத பெரும் கருணையும் மன்னிப்பும் என்றென்றும் நின்று நிலவட்டும் என்று பிரார்த்தனை செய்தவனாக எனது இந்த ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாராளுமன்ற தேர்தல் இன்றைய தேதியிலிருந்து ஆரம்பமாகி நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த நாட்டை யார் ஆட்சி செய்ய வேண்டும் என்ற ஒரு நிலையிலான தேர்தல், நாம் யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற ஒரு நிலையிலான ஒரு தேர்தல், இந்த தேர்தலுக்குரிய நாளாக இன்றைய நாள் ஆரம்பமாக இருக்கிறது. இன்றைக்கு ஏராளமான நபர்கள் தங்களுடைய வெளிநாடுகள் எல்லாம் இருந்தெல்லாம் இங்கே வாக்கு செலுத்த வந்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் பார்க்கிறோம். இந்த ஆட்சி என்பது எப்பேற்பட்டதாக இருக்கிறது? இந்த உலக ஆட்சியை பற்றி அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லும் பொழுது, வானம் மற்றும் இந்த பூமியினுடைய ஆட்சி அனைத்தும் அல்லாஹுக்குரியது. ஆட்சியினுடைய அதிபதி யார்? ஆட்சியாளன் என்றால் இன்றைக்கு மக்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனிலே சொல்லுகிறான், நபியே நீங்கள் சொல்லுங்கள், நீ விரும்பியவருக்கு இந்த ஆட்சியை வழங்குகிறாய், தான் நாடியவருக்கு அல்லாஹ் யாரை நாடுகிறானோ அவருக்கு அல்லாஹ் ஆட்சியை தருகிறான், யாரை யாரை நாடுகிறானோ அவருக்கு அந்த ஆட்சியை விட்டு ஆட்சியிலிருந்து இந்த ஆட்சியை பறித்துக் கொள்கிறான் என்றே அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். அப்ப இந்த ஆட்சி அதிகாரம் என்பது இறைவனுடைய கைகளிலே இருக்கிறது. இறைவன் யாரை நாடுகிறானோ அவர்தான் இந்த நாட்டை ஆளுவது. அப்படி நாம் ஏராளமானவர்களுக்கு அல்லாஹ் ஆட்சியை வழங்கியிருக்கிறார். அது ஒரு பகுதியாக, ஒரு ஊராக, ஒரு கிராமமாக, ஒரு மாநிலங்களாக, ஒரு நாடாக, உள்ள ஒரு சமுதாயத்தின் ஆட்சியாளராக என்று ஏராளமான மனிதர்களுக்கு அல்லாஹ் ஆட்சியை வழங்கியிருக்கிறான். நல்லவர்களுக்கும் அல்லாஹ் ஆட்சியை வழங்கியிருக்கிறான், தீயவர்களுக்கும் ஆட்சியை வழங்கியிருக்கிறான், நபிமார்களாக இருந்தவர்களுக்கு அல்லாஹ் ஆட்சியை வழங்கியிருக்கிறான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எடுத்து பாருங்கள், அல்லாஹ் அவருக்கு வழங்கிய ஆட்சி என்பது மிகப்பெரிய ஆட்சி, மிகப்பெரிய அருட்கொடை அல்லாஹ் வழங்கினான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அதை கேட்டார்கள், எனக்கு வழங்கப்பட்டிருக்கிற ஆட்சியை போல வேறு யாருக்கும் வழங்கப்படக்கூடாது என்ற அளவுக்கான பெரிய ஆட்சியை கேட்டார்கள். அந்த அளவிற்கான ஆட்சி அதிகாரம் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அந்த அளவிற்குண்டான உதவிகள் புரியக்கூடிய அளவிலான ஜின்களை அல்லாஹ் அவருக்கு வசப்படுத்தி தந்தான். கண்களை மூடி திறப்பதற்குள்ளாக நாம் எதையெல்லாம் பார்த்து வியப்போமோ அப்பேற்பட்ட காரியங்களை நிகழ்த்தக்கூடிய அளவிலான ஜின்கள் அவர்களுக்கு உதவியாக இருந்தார்கள். இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஆட்சி என்பது இன்றைக்கு ஆட்சியாளர்கள் என்று யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களுக்கு அப்படியே நேர் எதிரான ஆட்சியை அல்லாஹ்வுடைய தூதர் வாழ்ந்து காட்டினார்கள். இன்றைக்கு எப்படி இருக்கிறார்கள்? தங்களுக்கு தங்களுடைய அரசு கஜானாக்கள் என்று ஒன்று இருந்தால் அந்த அரசு கஜானாவில் இருக்கக்கூடிய பொருளாதாரம் என்பது மக்களுக்கானது என்று நாம் எல்லாம் நினைத்துக் கொண்டிருக்கிற நிலையில் அப்படியெல்லாம் இல்லை. ஆட்சி செய்யக்கூடியவர் அதில் சில பங்குகளை எடுத்துக்கொள்ளக்கூடியதை கண்கூடாக பார்க்கிறோம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய ஆட்சி இருந்த பொழுது அங்கு அரசு கஜானாக்களில் இருந்த ஒரு பொருளாதாரத்தை தனக்காக எடுத்துக்கொள்ளவில்லை. தனக்காக மட்டுமல்ல, தன்னுடைய குடும்பத்திற்காக கூட அந்த காசை எடுத்துக்கொள்ளவில்லை. ஒரு பேரிச்சம்பளத்தை கூட அல்லாஹுடைய தூதர் தனக்காகவோ தன்னுடைய குடும்பத்திற்காகவோ அரசாங்க கஜானாவிலிருந்து கை வைத்ததில்லை. இப்பேற்பட்ட ஒரு தூய்மையான ஆட்சியை அல்லாஹுடைய தூதர் வாழ்ந்து காட்டினார். ஆனால் இன்றைக்கு அப்படிப்பட்ட நிலையா? மக்கள் பேரிடங்களிலே இருந்து கொண்டு சிக்கலிலே இருந்து கொண்டிருக்கும் பொழுது கூட வெள்ளம் வந்தாலும் சரி, மக்கள் எல்லாம் வெள்ளத்திலே அடித்துக் கொண்டு சென்றாலும் வீடு இழந்தவர்களாக பிணங்களாக மிதந்தாலும் கூட அதை கண்டுகொள்ளாத அரசு, அதற்குண்டான ஒரு நஷ்ட ஈடோ பொருளாதாரம் கொடுத்து உதவக்கூடிய அரசோ கடந்த பத்து ஆண்டுகளாக நம்மால் பார்க்க முடியாது. அல்லாஹுடைய தூதர் மக்களுக்கு ஏதேனும் ஒரு துன்பம் ஏற்படும் என்று சொன்னால் ஏதோ தனக்கு ஏற்பட்டதை போல அதை நினைத்து தான் இறங்கி வந்து அதை மக்களிடத்திலே பொருளாதாரத்தை திரட்டி அவர்களுக்கு கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள்.
பஞ்சத்தினால் பரையதிரிகளாக வரக்கூடிய மனிதர்களை பார்த்து அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்வார்கள்? தன்னை நோக்கி வந்தால், உதவி கேட்டு வந்தால், ஆட்சியாளரிடத்திலே சென்றால் தனக்கு உதவி கிடைக்கும் என்று வந்தால் அவர்களுக்கான மிம்பரிலே ஏறி சொல்லுவார்கள், யாரேனும் உதவி செய்யுங்கள் என்று சொல்லி, பிறகு பொருளாதாரமும் உணவும் அனைத்தும் மலைகளைப் போல குவிந்திருக்கும், அதை அவர்களுக்கு கொடுப்பாங்க. ஆனா இன்றைக்கு விவசாயிகளுடைய அடிப்படை விலையை நிர்ணயி நிர்ணயிக்க கூட தகுதி இல்லை, அதை நிர்ணயிக்கவே இல்லை. அப்படின்னு நம்ம போய் போராடினாலும் கூட போராடினா போராடியா போராடியாவது அந்த விலையை நிர்ணயத்தை நாம் பெற்றுக்கொள்ளலாம் என்று போராடியவர்களுக்கு ஏதோ பெரிய தீவிரவாதிகளை கவனிப்பது போல கவனித்து அவர்கள் மீது புகை குண்டுகள் எல்லாம் வீசி எறிந்து நடக்குதா இல்லையா? ஒரு முஸ்லீம் ஒரு ஒரு இந்த நாட்டில் வாழவே கூடாது என்ற அடிப்படையிலே நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹுடைய தூதருடைய காலகட்டத்தில் அப்படியா? வெறும் அல்லாஹுவை மட்டும் வணங்கக்கூடியவர்கள் மட்டும் அல்லாஹுடைய தூதருடைய ஆட்சி காலத்தில் வாழ்ந்தார்களா? சிலைகளை வணங்கக்கூடியவர்கள், நெருப்பை வணங்கக்கூடியவர்கள், சூரியனை வணங்கக்கூடியவர்கள் எத்தனையோ நபர்கள் இருந்தார்கள். சந்தோஷமாக அவர்கள் ஏற்றுக்கொண்டால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளலாம், இல்லை என்றால் விட்டுவிடலாம். அது அவர்களுக்கு சாதகமாக இருந்து கொண்டது. ஆனால் இன்றைக்கு ஒரு முஸ்லீம் என்றால் அடிப்பதும் உதைப்பதும். அன்பிற்குரியவர்களே, இன்றைக்கு ஒரு பள்ளிவாசல் பள்ளிவாசலை இடித்து கோயில் கட்டுவது, இது போன்ற எண்ணற்ற விஷயங்களை நம்மால் பார்க்க முடியும். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்தில் மக்களுக்கு உதவி செய்வதே ஒரு தொண்டாக வைத்து ஆட்சியாளன் என்பது எப்படி ஒரு ஆட்சியை ஆட்சி செய்ய வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்றைக்கு இருக்கிற மக்களுக்கு ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பாக பாடம் எடுத்தார்கள். தன்னுடைய வாழ்க்கையின் மூலியமாக என்ன சொன்னார்களோ அதை செய்தும் காட்டினார்கள். உதவி செய்வதில் இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கு இருக்கிற அரசாங்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் எப்படி ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் தங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடியவர்கள் ஏதேனும் ஒரு தவறு செய்தால், ஆட்சியில் இருக்கக்கூடியவர்களுடைய நெருக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் தவறு செய்தால், பிழை செய்து விட்டால், குற்றம் செய்தால் அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் மீறி அவர்களை கைது செய்தால் ஒரு இரு நாள் சொகுசுகளாக சொகுசாக வைத்துவிட்டு தாட்டி விடுவது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் பாத்திமா என்ற பாத்திமா என்ற ஒரு பெண்மணி திருடி விடுகிறார். இந்த செய்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க? அந்த பெண்ணுக்கு கையை வெட்ட வேண்டும், திருடினால் கையை வெட்ட வேண்டும், இதுதான் தண்டனை அந்த காலகட்டத்தில்.
அப்ப கையை வெட்டணும்னு ஒரு சட்டம் போட்டாச்சு. அப்ப அந்த பெண்ணுடைய சார்ந்தவர்கள் வராங்க. இது மாதிரி ஒருத்தர் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மிகவும் நெருக்கமான ஒருவர் வராரு. அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்க வந்து இது மாதிரி அந்த பெண்ணுடைய கையை வெட்டணும்னு சொல்லிட்டீங்க, அவங்க உயர் குலத்தை சார்ந்தவங்களா இருக்கிறாங்க, சாதாரண பெண்மணி இல்ல, மற்ற குலம் இல்ல, நல்ல உயர் குலத்தை சார்ந்தவராக இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு பெண்ணாவும் இருக்கிறாங்க. நீங்க வேற ஏதாவது பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு பரிஞ்சு பேசுறாங்க. யார்கிட்ட? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரிந்து பேசும் பொழுது அந்த ஹதீஸ்களை எடுத்து பார்க்கும் பொழுது நமக்கு தெரியும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய முகமெல்லாம் சிவந்தவர்களாக சொன்னார்கள். என்ன சொன்னாங்க? அது அந்த பெண்மணி பாத்திமா என்றால் மட்டுமல்ல, எனது எனது மகள் பாத்திமா திருடினாலும் நான் கையை வெட்டுவேன். என்னுடைய உயிர் எவன் வசம் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக, இறைவன் மீது சத்தியமாக, எனது மகள் பாத்திமா திருடினாலும் நான் கையை வெட்டுவேன். யாரு செஞ்சாலும் நீதியை நிலைநாட்டினார்கள். அப்பேற்பட்ட ஒரு ஆட்சியை அல்லாஹ்வுடைய தூதர் வாழ்ந்து காட்டினார்கள், ஆட்சி அமைத்தார்கள் என்ற வரலாறை நாம் பார்க்க முடியும். இப்பேற்பட்ட ஒரு ஆட்சியாளருக்கும் அல்லாஹ் ஆட்சியை வழங்கி இருக்கிறார். அதே போல அன்பிற்குரியவர்களே, இன்றைக்கு மோசமாக ஆட்சி செய்யக்கூடியவர்கள், கர்வத்தோடு ஆணவத்தோடு நான் தான் என்று ஆட்சி செய்யக்கூடியவர்கள், மக்களை அழித்தொழிக்கக்கூடிய ஆட்சி செய்யக்கூடியவர்களை பார்க்கும் பொழுது எண்ணற்ற இஸ்லாமியர்கள் சொல்லக்கூடியது என்ன? அவனுக்கு மேல் ஃபிரௌனை நாங்கள் பார்த்தோம் என்று சொல்கிறார்கள். அப்ப ஃபிரௌனுக்கு அல்லாஹ் ஆட்சியை வழங்கினான். அந்த ஃபிரௌனுடைய ஆட்சி எப்பேற்பட்டதாக இருந்தது தெரியுமா? குழந்தைகளை எல்லாம் கொலை செய்து, பிறக்க பிறக்கிற குழந்தைகளை கொலை செய்வது, மக்களுக்கு கெடுதல் செய்வது, தன்னை எதிர்த்து யாரேனும் பேசினால் கொலை செய்வது. இன்றைக்கு ஆட்சி நடக்குதுல, அரசாங்கத்தை எதிர்த்து ஏதாவது பேசினா ஆள் காணா போயிருவாங்க. அவர் இருக்கிறாரா இல்லையா, மண்ணுக்கு மேலதான் இருக்கிறாரா இல்லையாங்கிற ஒரு சந்தேகம் ஏற்படக்கூடிய அளவுக்கு அரசாங்கத்தை எதிர்த்து எதுவும் பேசிவிட முடியாத ஒரு நிலையில அன்றைய ஆட்சி இருந்துச்சு. மிக கர்வம் கொண்டவனாக, நான் நினைத்தால் எதை வேண்டுமானா வேண்டுமானாலும் சாதித்து விடுவேன், என் ஆட்சிக்கு கீழ்தானே இந்த ஆறுகள் ஓடுகிறது, இந்த நதிகள் ஓடுகிறது, நான் தானே இந்த இங்க ஆட்சியாளன், நான் கடவுள், என்னை வணங்குகள் எல்லாம் என்று சொன்னான். இப்பேற்பட்ட ஒரு ஆட்சியாளன் சொல்லிவிட்டு அல்லாஹ் திருமறையில சொல்கிறான், அந்த ஃபிரௌன் எப்படியெல்லாம் பேசினான். இன்றைக்கு ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்கள் என்ன சொல்லுகிறார்களோ அதை அப்படியே ஃபிரௌன் அன்றைய காலகட்டத்தில் சொன்னான். என்ன சொன்னா? உங்களுக்கு நான் நல்லதுதானே பண்றேன், நல்ல விஷயம் எதுவோ அதைத்தான் உங்களுக்கு நான் செய்கிறேன் என்று மக்களுக்கு மக்களுக்கு சொல்வது. ஆனால் அது உண்மையிலே நடக்கிறதா? மக்களை அழிப்பதுதான் நல்லதா? மக்களுக்கு துன்பம் தரக்கூடிய செயல்கள் தான் நல்லதா? இப்பேற்பட்ட காரியத்தை பிரவுன் செய்தான். இப்பேற்பட்ட ஆட்சியாளரையும் அல்லாஹ் வந்து ஆட்சி கட்டளை அமைத்திருக்கிறான். இது போன்ற செய்திகளை நாம் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அன்பிற்குரியவர்களே, இன்றைய நாட்களில் தேர்தலுடைய நேரத்தில் நம்ம யாருக்கு வாக்களிக்கணுங்கிற நிலையில இன்றைக்கு ஏராளமான நபர்கள் ஓட்டு போடுவது விஷயத்தில வாக்கு செலுத்துவதில் மிகவும் தோய்வியா தோய்வாக இருப்பதை பார்க்க முடிகிறது. நான் போய் போடுற அந்த ஒரு ஓட்டுனால என்ன மாறிட போகுது? நான் போய் போடுற இந்த ஒரே ஒரு ஓட்டுனால ஆட்சியே மாறிடுமா? இவர் தோத்துருவாரா, இல்லை இவர் ஜெயிச்சிருவாரா? ஒரு ஓட்டு வித்தியாசத்துல என்ன ஆக போகுது என்று சொல்லி ஏராளமான நபர்கள், ஒரு ஆள் இப்படி சொன்னா தப்பு இல்லை, எல்லாருமே இப்படி சொல்றது. இப்படி பெரும்பான்மையான நபர்கள் வாக்கு செலுத்தவே வருவதில்லை என்ற விஷயங்களை பார்க்க முடிகிறது. அதனால அரசாங்கமே என்ன சொல்லுது, நீங்க வந்து வாக்கு அதிகமாக செலுத்துங்க, அது செலுத்துறதுக்கு முன்னாடி எல்லாரும் வாங்கன்னு சொல்லி எல்லா ஏற்பாடும் பண்ணுது. ஆனா யாருங்க போறது அப்படின்னு ஒரு சிலர் இருக்கிறாங்க. இது எந்த அளவிற்கு முட்டாள்தனம் என்றால், தன்னை அடக்குகிற, தன்னால் நினை நினைத்து பார்க்க முடியாத துன்பத்தை அனுபவி இந்த ஆட்சியில் அனுபவித்து விட்டு அவரை வரவே வரவிடாமல் பண்ணுவதற்கு என்ன பண்ணணும்? வேற யாருக்காவது நம்ம வாக்கு செலுத்தணும். இல்ல இவங்க நல்லா பண்றாங்க, இவங்க நல்லா அறிக்கை கொடுத்துருக்காங்க, இவங்களுக்கு நான் வாக்கு செலுத்தணும்னு சொல்லி வாக்கை செலுத்த முன் வரணும். யாருக்கு நான் வாக்கு செலுத்த மாட்டேன். இன்னொரு கூட்டம் இருக்குது, என்னன்னா நோட்டாங்கிற கூட்டம். இதுல பெருமையா வாக்கு செலுத்திட்டு நான் நோட்டாவுக்கு போட்டு விட்டேன். ஏன் இங்க யாருமே சரியில்லைங்க, அதுவும் சரியில்லை, இதுவும் சரியில்லை, இந்த கட்சி சரியில்லை, அந்த கட்சி சரியில்லை, அதனால நான் நோட்டாவுக்கு போட்டேன். அதுக்கு நீ போடாமே இருக்கணும். ஓட்டு போடாம இருக்கிற முட்டாள்னா இவன் டபுள் முட்டாள். வெயில்ல வேகாத வெயில்ல போய் கியூல நின்னு கையில மைய தேய்ச்சு நோட்டான்னு போட்டுட்டு வரக்கு நீ வீட்லயே இருந்திருக்கலாமே. இப்படி ஒரு கூட்டம் வந்து இருக்கிறது. அதெல்லாம் முட்டாள்தனமான விஷயம். யாரை யார் நாம் விரும்புகிறோமோ, யார் இந்த மத்தியிலே ஆள வேண்டும் ஆள வேண்டும் என்று ஆசைப்படுகிறோமோ, ஏனென்றால் அடுத்து வருகிற ஐந்தாண்டு மட்டுமல்ல, அந்த ஐந்து ஆண்டுகளில் அந்த அரசாங்கம் மக்களுடைய மனநிலையை எப்படி மாற்றுகிறதோ அப்படித்தான் அடுத்து வரக்கூடிய தலைமுறையுடைய மனநிலை இருக்கும். அப்படி இருக்கும்போது எதை அவர்கள் தடுக்கிறார்கள், எதை வரவேற்கிறார்கள் என்பதையெல்லாம் பார்க்கணும். இப்ப நம்ம ஐந்தாண்டு தானே அப்படின்னு நம்ம நிறைவு செய்ய முடியாது. அந்த ஐந்து ஆண்டுகளில் ஒரு தலைமுறையை நம்மால் முடிவு செய்து முடிவு செய்ய முடியும். அப்படி இருக்கிற நிலையில நான் யாருக்கும் ஓட்டு போட மாட்டேன் அப்படின்னு ஒருத்தன் போறான்னா அது பைத்தியார்த்தம். அப்ப நான் யாருக்கு ஓட்டு போடுறது அப்படின்னு பார்த்தா, குறிப்பாக இந்த பாசிச பாஜகவுடைய அரசை வீழ்த்த வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் யார் இருக்கிறார்களோ, அதில் யார் வலுவான கூட்டணியாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு நம்முடைய வாக்கை செலுத்துவதில் முக்கியமாக நம்ம பங்கு இருக்கணும். நம்ம பார்க்கிறோம், இந்த பாஜகவினுடைய அரசு இந்த இத்தனை இத்தனை ஆண்டு காலமாக என்னென்ன செய்தார்கள், தங்களுடைய வா தங்களுடைய ஆட்சி கட்டளில் அமர்ந்ததிலிருந்து முஸ்லீம்களுடைய முஸ்லீம்கள் மட்டுமல்லாமல் முஸ்லீம்களால் வன தொழுகப்பட்ட இந்த ஒரு பள்ளிவாசலை இடித்து அங்க ராமர் கோயில் கட்டி, இன்னும் அது ஒரு பள்ளி மட்டுமல்ல, இன்னும் ஏராளமான பள்ளிகள் இருக்கிற பள்ளிவாசல்கள் இருக்கிறது என்று அறிக்கை விடக்கூடிய அளவில் ஆட்சி அதிகாரத்தில் கர்வத்தோடு இருக்கிறார்கள். முஸ்லீம்கள் மட்டுமா, இன்றைக்கு எத்தனையோ சாமானிய இந்துக்கள் வீழ்ந்து இருக்கிறார்கள், அவர்களால் உயர முடியவில்லை என்றால் காரணம் என்ன? இவருடைய பாசிஸ்டினுடைய ஒரு சிந்தனை மட்டும்தான். ஜாதியை வைத்து அரசியல் நடத்தக்கூடிய இவர்களுடைய காரணம்தான். மக்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று எதுவுமே எண்ணம் இல்லாமல் இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிற அரசாங்கத்தை என்ன சொல்லுது, இதெல்லாம் வெறும் ட்ரெய்லர் தான், இனிமேல் ஆட்சியில தான் எல்லாமே இருக்கு. இப்ப ட்ரெய்லர்லயே மக்கள் எந்த அளவுக்கு ஆயிட்டாங்கன்னு நம்ம பார்க்கணும். ட்ரெய்லர் தான்டா, ட்ரெய்லர்னா என்ன? ஆசிஃபாவை கொலை செய்தது ட்ரெய்லர். ஒரு ஒரு எட்டு வயசு பிள்ளைய கற்பழிச்சு கொலை செஞ்சா அது ட்ரெய்லரு. இப்ப மெயின் எப்படி இருக்கும்? ஒரு பெண்ணை நிர்வாணப்படுத்தி ரோடில் அடித்து அழைத்து வந்தால் அதெல்லாம் ட்ரெய்லரு. இப்படி ட்ரெய்லரே இப்படி இருக்குதுன்னா இன்னும் ஏராளமான விஷயங்களை நம்ம பார்க்கணும். ஏற இவர்களுக்கு இவர்களை வரவழைத்து விட்டோம் என்றால் நாம் ஏராளமான துன்பங்களை அனுபவித்து விடுவோம். அப்ப நம்முடைய வாக்கை யாருக்கு செலுத்த வேண்டும் என்றால் அன்பிற்குரியவர்களே, இவர்களுக்கு எதிராக தெளிவான கூட்டணியாக. இன்றைக்கு ஒரு கூட்டம் எப்படி இருக்குதுன்னா, இந்த பக்கம் பாசிஸ்ட் இருக்கிறாங்க, அவரை எதிர்த்து அஞ்சு அஞ்சு பேர் ஆறு பேர் எல்லாருமே இவரை எதிர்த்து இவங்களை எதிர்த்து தான் நிக்கிறாங்க. இவங்களை எதிர்த்து நிக்கிறாங்களே, அப்ப நான் யாருக்கு வேணாலும் ஓட்டு போடலாமா அப்படின்னு கேட்டா அப்படி ஓட்டு போட்ட கூடாது. காரணம் என்ன? ஓட்டு சிதறிவிடும். ஓட்டு சிதறிச்சுன்னா நூறு ஓட்டு இருக்குது, ஐம்பது ஓட்டு இவங்களுக்கு போயிருச்சு, மீதி அஞ்சு பேர் இங்க நிக்கிறாங்க, ஆளுக்கு பத்து பத்து ஓட்டு வாங்கினாங்கன்னா இவர்கள் ஜெயித்து விடுவார்களே, பெரும்பான்மை வெற்றியாக இவங்க ஜெயித்து விடுவாங்க. அப்ப அவங்க வரக்கூடாது அப்படின்னா வலுவான கூட்டணியாக ஒருவர் யார் இருக்கிறாரோ அவருக்கு என்னுடைய வாக்கை நான் செலுத்தணும். இதுக்கு ஒரு அழகான உதாரணம் வந்து சமீபத்துல ராஜஸ்தான்ல கவுன்சில் எலெக்ஷன் நடந்துச்சு. அப்போ அங்க ஒரு அஞ்சாறு பேர் நிக்கிறாங்க. அங்க ஒரு இஸ்லாமியர்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா நிக்கிறாங்க. ரசூல் கான் என்று சொல்லக்கூடிய ஒருத்தர் எழுபத்தஞ்சு ஓட்டு வாங்குறாரு.
அதே மாதிரி முஸ்ரக் அலின்னு சொல்லக்கூடியவர் நூத்தி எண்பத்தி நாலு ஓட்டு வாங்குறாரு. அக்பர் அலிங்கிறவர் இருநூத்தி முப்பத்தி ஒன்பது ஓட்டு வாங்குறாரு. இந்த மன்சூர் கான் அப்படிங்கிறவர் முன்னூத்தி எழுபத்தி எட்டு ஓட்டு வாங்குறாரு. அமீன் என்று சொல்லக்கூடியவர் ஐநூத்தி இருபத்தி எட்டு ஓட்டு வாங்குறாரு. அப்ப நம்ம நினைப்போம் ஐநூத்தி இருபத்தி எட்டு ஓட்டு வாங்கினார் அமீன் ஜெயிச்சிருப்பாரு அப்படின்னு. ஆனால் ஐநூத்தி ஐம்பத்தி எட்டு ஓட்டு வாங்கி தர்மேந்திரா என்று சொல்லக்கூடிய ஒரு பாசிஸ்ட் அங்க ஜெயிக்கிறார். அப்போ ஓட்டையெல்லாம் இப்படி பிரியும் பொழுது யார் நம்ம வரக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அவனுக்கு தான் வரானுங்க. இப்ப அதுல நம்ம முக மிக முக்கியமான கவனமா இருக்கணும். இல்லைங்க, இந்த கட்சியில இஸ்லாமியருடைய பங்களிப்பு இருக்குதே, இந்த கூட்டணி இல்லை, இந்த கூட்டணியில் பார்த்தீங்கன்னு சொன்னா இஸ்லாமியர்கள் அங்க வந்து கூட்டணி வைத்திருக்கிறார்கள், இஸ்லாமிய கட்சிகள் இஸ்லாமிய அமைப்புகள் கூட்டணி வைத்திருக்கிறார்களே, இப்ப அவங்களுக்கு நம்ம ஓட்டு கொடுத்தா என்ன அப்படின்னா ஓட்டு போட்டு பார்க்கிற ஒரு சோதனை பண்ற ஒரு சோதனை கூட்டம் இல்லை. ஒரு ஓட்டு அஞ்சு வருஷம் நம்ம என்ன பண்றோங்க, அஞ்சு வருஷம் நமக்கு என்ன நடக்க போகுது? உங்க பையன் நல்லா படிக்கணுமா? சாமானியனாக இருக்கக்கூடியவன் இன்றைக்கு ஒரு மருத்துவனாக முடியுமா? இன்றைக்கு என்ன சொல்றாங்க, நீட்டை பற்றி பேசினால் அதில் ஒரு துளி கூட நாங்க பின்வாங்க மாட்டோம், அது அப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஒரு சாமானியன் வீட்டுல பிறக்கிற ஒரு குழந்தை மருத்துவர் ஆக ஆக வேண்டும் என்ற ஒரு ஆசைப்பட்டால் அது சாத்தியப்படுமா? இவர்களுடைய ஆட்சியில நீட் இருக்கிற வரைக்கும் சாத்தியம் இல்லை. இன்னும் சிஏஏ பிரச்சனைகள் இருந்தது. சிஏஏ பிரச்சனை எடுத்துக்கங்க, கிட்டத்தட்ட மூன்று மாத காலம் குழந்தைகளும் பெண்களும் வயதானவர்களும் சோறு தண்ணி இல்லாம வெயில்ல வேகாத வெயில்ல ரோட்ல ஷாஹின் பாக்னு உட்கார்ந்துருந்தோமே. காரணம் என்ன? கடந்த ஆண்டுகளில் இவர்கள் போட்ட சட்டம் தானே. இப்ப இப்பேற்பட்ட சட்டம் எல்லாம் நிறைவேற்றி விட்டு மீண்டும் ஓட்டு கேட்டு வருகிறார்கள். யாரெல்லாம் அந்த அன்றைய காலகட்டத்தில் கூட்டணி வைத்தார்களோ, குறிப்பாக அன்பிற்குரியவர்களை என்ன செய்ய வேண்டும் என்றால் இவர்களுக்கு நாம் வாக்களிக்க கூடாது. அதே போல இவர்களை எதிர்த்து வலுவாக யார் இருக்கிறார்களோ, இவர்களை அடிப்பதற்கு சரியான ஆள் யார் வலுவாக மத்திய அளவிலே என்று நாம் பார்த்து அவர்களுக்கு தான் நம்முடைய வாக்கை செலுத்த வேண்டும். வாக்கை பிரித்து விடவும் கூடாது. இது ஒரு விஷயம். மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், ஓட்டு போடுவது மட்டும் நம்முடைய வேலை. யார் ஆட்சியை வழங்குவது என்றால் அல்லாஹ் தான். தன் நாடியவருக்கு அல்லாஹ் ஆட்சியை வழங்குவார் என்ற பட்சத்தில் இறைவனிடத்தில் அதிக அதிகமாக பிரார்த்தனை செய்ய வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், அனைத்து விஷயங்களுக்கும் இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள். மிகவும் அற்பமான விஷயத்திற்கு கூட அல்லாஹ்வுடைய தூதர் செருப்பு பின் செருப்பினுடைய வாறு பிஞ்சுனாலும் இறைவனிடத்துல பிரார்த்தனை செய்யுங்க.
செருப்புடைய வாறு பிஞ்சிருச்சு, அதுக்கு கூட அல்லாஹ்ட்ட பிரார்த்தனை செய்யுங்க. இந்த ஆட்சியை பத்தி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யும். தொழுகைகள்ல அல்லாஹ்வுடைய தூதருடைய காலகட்டத்துல இந்த பத்ருடைய நேரம், அந்த பத்ருடைய நேரத்தில் என்ன நடந்தது நம்ம அனைவரும் தெரியும். ஆயிரம் பேர் எதிரிப்படை, ஆயிரத்திற்கும் மேல் இருந்தாங்க. எதிர்த்து இருக்கிற அல்லாஹ்வுடைய தூதருடைய கூட்டம் எந்த அளவுக்கு இருந்துச்சு? இஸ்லாமிய கூட்டம் மூன்றில் ஒரு பங்கு இருந்துச்சு. அந்த கூட்டத்தை வைத்து வெற்றி என்று சொன்னால் அது இறைவனுடைய ஒரு மிகப்பெரிய உதவி இருந்ததினால். அல்லாஹ்வுடைய தூதர் கேட்ட துவா, இறைவா இந்த போர்க்களத்தில் நாங்கள் தோற்றால் உன்னை வணங்குவதற்கு இந்த நாட்டில் யாருமே இருக்க முடியாது, அதனால எங்களை வந்து காப்பாத்துனாங்க, துவா செஞ்சாங்க. பிறகு வெற்றி அங்க சுலபமாக கிடைத்தது என்பதை பார்க்கிறோம். ஏன்னா மலக்குமாருடைய உதவி இருந்துச்சு. இறைவன் நினைத்தால் என்ன வேணாலும் சாத்தியமாகும். இன்றைக்கு துபாய்னு சொன்னா என்ன நமக்கு ஞாபகம் வரும்? ஒரு பாலைவனம், அங்கெல்லாம் இப்படி வேகாத வெயில் இருக்கும், சூரியன் சுட்டரிக்கக்கூடிய ஒரு நிலை அங்க இருக்கும் நம்ம நினைக்கிறோம். ஆனால் இறைவனுடைய அது அற்புதம் பாருங்க, எப்படி வெள்ளமே வருகிறது. மழை வந்து ஒரு வருடம் பெய்யக்கூடிய மழை ஒரே நாளில். இது இறைவனுடைய ஆற்றல். நாம் நினைத்து பார்க்க முடியாத விஷயங்களை அல்லாஹ் நிகழ்த்தி காட்டி விடுவான். அப்ப வந்து அந்த ஆட்சியை பற்றி நாம் அதிகமாக இந்த ஆட்சி வந்துவிடக் கூடாது, இந்த ஆட்சி எங்களுக்கு நல்ல ஆட்சி வர வேண்டும் என்று இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும். இன்னொன்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீங்க வந்து பெரிய விஷயத்தை அல்லாஹ்ட்ட பிரார்த்தனை செய்யுங்க, பெருசா கேளுங்க. நூறு ரூபா வேணும்னா கேட்காது, லட்சம் ரூபா வேணும்னே கேளு, கோடி ரூபா வேணுங்கிறதை கேளு. பெரிய துவாவா இருக்கும். ஏன்னா நமக்கு தான் அது பெருசு, இறைவனுக்கு அது பெருசு இல்லை. அப்ப என்ன நம்ம கேட்கணும்? இவங்க தோத்து போகணும்னு மட்டும் கேட்கக்கூடாது. இந்த பாசிஸ்டுகளுடைய ஆட்சி என்பது தோற்று போகணும்னு மட்டும் கேட்கக்கூடாது, இவர்கள் அழிந்தே போயிடணும். இந்த ஆட்சியிலிருந்து என்ன ஆயிடணும்? இப்படி ஒரு படுதோல்வியை யாரும் சந்திருக்கவே சந்திச்சிருக்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு இது நம்ம கேட்கணும். இது முடியாதான்னு கேட்டா முடியாது நம்ம நினைக்கலாம். ஆனால் இறைவன் நாடினால் முடியும். ஏன்? ஆட்சி அதிகாரங்களை வைத்திருப்பவன் இறைவன். அவன் நினைத்தால் அனைத்தையும் சாத்தியப்படுத்தி விடுவான். இப்போ இந்த விஷயத்துல நம்ம கண்ணும் கருத்துமாக இருக்கணும். இந்த நோட்டாவுக்கு போடுறோம், அவங்களுக்கு போடுறோம், இவங்களுக்கு போடுறேன்ற அந்த ஒரு முட்டாள்தனமான விஷயத்தை விட்டுணும். முதல்ல ஓட்டு போடணும். இந்த ஓட்டை யார் இவர்களுக்கு எதிராக வலுவான ஒரு கூட்டணியில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நம்ம ஓட்டை போடணும். பிறகு நம்முடைய பிரார்த்தனைகளில் அதிக அதிகமாக இந்த விஷயத்தை கேட்கணும். இன்னையிலிருந்து தான் கேட்கணும் அப்படின்றது. எப்போ கேட்கணும் அப்படின்னா தேர்தல் முடிஞ்சு அந்த ரிசல்ட் வர்ற நாள் வரைக்கும் கேட்கணும். எனக்கு பதினெட்டு வயசு ஆச்சு, பதினெட்டு வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, நான் ஓட்டு போடுறேன் அப்படின்னு ஓ ஓட்டு போட்டுருவோம். பதினெட்டு வயசு கீழே இருந்தா நீங்க துவா செய்யலாம்ல.
யாரெல்லாம் எனக்கு ஒரு நல்ல ஆட்சி வரும்னு துவா செய்யணும். இறைவன் யாருடைய துவாவை ஏற்றாலும் அது ஒரு சிறந்த ஆட்சி அல்லாஹ் அமைத்து கொடுக்கும். அதனால அதிக அதிகமாக தொழுகையில துவா செய்யுங்க, சஜிதாவில துவா செய்யுங்க. மற்ற நேரங்கள்ல இந்த துவாக்களை ஞாபகம் வைத்து நல்லாட்சி மலர துவா செய்யுங்கள். அல்லாஹ் ஒரு நல்ல ஆட்சியை நமக்கு வழங்குவான். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, துபாயில நம்ம பார்த்தோம், பயங்கரமான ஒரு மழை பெய்து கொண்டிருக்கிறது. வெள்ளம் எல்லாம் அங்கே வந்ததெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிசயமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நம்ம ஊர்ல வெள்ளம் வருதுன்னு சொன்னா இங்கெல்லாம் காடு இருக்கு, மலை இருக்கு, மரம் இருக்கு, நீர் வரத்து இருக்குது, மழை வருவதற்குண்டான அனைத்தும் இருக்கிறது. நம்மெல்லாம் மலைகளை வருட வருடம் பார்த்து கொண்டிருக்கிறோம், அதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். மழை எவ்வளவு வந்தாலும் அதை தாங்கிக் கொள்கிறோம், அதை போக்கிக் கொள்கிறோம். இப்படியெல்லாம் இருக்குது. அங்க மழை பெய்வதற்குண்டான எந்த ஒரு இதுவும் இல்லை. பெஞ்சா எந்த ஒரு அதிசயமா இருக்கும் அப்படின்ற ஒரு பெய்வாங்க. இப்போ இந்த அளவிற்கான மழையெல்லாம் பார்த்தா ரொம்பவும் பயம் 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 வரக்கூடிய அளவில் இருக்குது. ஏன்னு சொன்னா மழையினுடைய காலகட்டத்துல மேகங்கள் எல்லாம் கருங்கல் கருமேகமாக இருந்து நம்ம பார்த்திருக்கிறோம். அல்லது சூரிய மறைவினுடைய அந்த நிலையில நமக்கு வந்து அந்த செம்மேகத்தை பார்த்திருக்கிறோம். பச்சை நிறத்துல ஒரு மேகம், ஏதோ ஒரு அபாயம் நடக்கப் போகிறதோ என்ற ஒரு அச்சம் வரக்கூடிய அளவிலான துபாய் மக்கள் இருந்து கொண்டு இருக்கிறார்கள். துபாயில் நம்ம இருக்கிற மக்களாகட்டும், பிறகு இங்கிருந்து பல மக்கள் அங்கே வேலைக்காக சென்றிருக்கிறார்கள். இங்க இருக்கிற மக்களுக்கு வந்து அவங்க குடும்பத்தார் என்னுடைய என்னுடைய மகன் என்ன செய்யறானோ, ஏன்னா அப்படித்தானே இங்கிருந்து வேலைக்கு போறாங்க, அங்கெல்லாம் இப்படி வெள்ளம் வெள்ளமா இருக்குது, பெரிய பெரிய கட்டடங்கள் இருக்கிறது, என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்ற ஒரு அச்சத்தில் இருக்கிறார்கள். அவர்களுக்காகவும் அந்த குடும்பத்தார்களுக்காகவும் அங்க இருக்கிற அந்த மழைக்காகவும் நம்ம எல்லாம் பிரார்த்தனை செய்யணும். இந்த மழையை அல்லாஹ் பிரயோஜனமான ஒரு மழையாக ஆக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையை செய்ய வேண்டும். அங்க இருக்கிற மக்களுக்கு ஒரு மீண்டும் ஒரு சாதாரண பொதுவான எப்படி வாழ்ந்து கொண்டிருந்தார்களோ அது போன்ற வாழ்க்கையை எல்லாம் மீண்டும் விரைவாக கொடுக்கணும். இந்த நார்மலா அந்த நாடு மாற வேண்டும் என்ற பிரார்த்தனையும் செய்து கொள்ளுங்கள். மறக்காம வாக்களிக்கும் பொழுது அந்த ஓட்டு போடும்போது இப்போ நிறையா நம்ம கரெக்டாக வாக்களிச்சிட்டோமாங்கிறத பார்க்கணும். ஏன்னா நம்ம நம்ம ரெண்டாம் நம்பருக்கு அனுப்பு அமுத்துவோம், சுவிட்சு லைட்டு வந்து நாலாம் நம்பர்ல எரியும். அப்படி எரியுதா இல்லையாங்கிறதெல்லாம் கரெக்டாக பார்த்து கரெக்டாக எரியுதா, நம்ம வாக்கு செலுத்தின டைமில் அந்த இது வந்துருச்சாங்கிறதெல்லாம் பார்த்து இன்ஷா அல்லாஹ் வாக்கு செலுத்துங்க. அதிகமாக துவா செய்யுங்க. ஒரு நல்ல ஆட்சி அல்லாஹ் வழங்க வேண்டும். நல்லாட்சியை வழங்க இறைவன் போதுமானவன். ஆட்சி அதிகாரங்களை வைத்திருக்கக்கூடியவன் இறைவன். அந்த நல்ல ஆட்சியை இந்த இந்திய மக்களுக்கு, முஸ்லீம்களுக்கு நல்ல ஆட்சியை வழங்க வேண்டும். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.